ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு நாட்களும் கர்த்தர் நம்மை அதிசயகரமாய் அற்புதகரமாக வழிநடத்தி வருகிறார். நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி நாலாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது பாடுகிறார். சங்கீதக்காரர் தாவீது தேவனை நோக்கி என்னை ஆராய்ந்து பார்த்து உம்மை வேதனைப்படுத்தும் வழிகள் என்னில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்று சொல்லி அவர் அவர் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகளும் அனுதினமும் தேவனை நோக்கி உம்மை வேதனைப்படுத்துகிற காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிறதா என்பதை உணர்த்தும் என்று சொல்லி ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். தன் பிள்ளைகளை உணர்கிறவன் யார் என்று பரிசுத்த வேதாகமம் நம்மை பார்த்து கேட்கிறது. பொதுவாக நாம் எல்லாரும் மற்றவர்கள் குற்றங்களையும் குறைவுகளையும் பார்க்கிறவர்களாய் காணப்படுவதுண்டு. நம்முடைய தவறுகளை உணர்வதில்லை. என்னை ஆராய்ந்து என்னை சோதித்து உம்மை வேதனைப்படுத்துகிற வழிகளை எனக்கு வெளிப்படுத்தும் என்பது ஒரு மேன்மையான ஜெபமாய் காணப்படுகிறது. அது நம்மை இயேசுவின் சாயலுக்கொப்பாக படிப்படியாக நிச்சயமாக மாற்றும். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம், பிலேயாமினுடைய வழி கர்த்தருக்கு மாறுபாடா இருந்தது. ஆகையால் கர்த்தருடைய தூதன் அவனுக்கு எதிராக ஒருவின பட்டயத்தோடு அவனை கொல்லும்படிக்கு புறப்பட்டு வந்தான். நம்முடைய வழிகள் தாறுமாறாய் கர்த்தருக்கு விரோதமாக காணப்படுகிறது பொழுது கர்த்தர் நமக்கு எதிராக எழும்புகிறவராய் காணப்படுகிறார். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியில பெருகினது என்றும் அவன் இருதயத்தினுடைய நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியில மனுஷனை உண்டாக்கிறதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அதாவது இருதயத்துக்கு விசனமாய் காணப்பட்டது. அதுபோல இஸ்ரவேலில் முதல் ராஜாவாய் காணப்பட்டதான சவுலை ஏற்படுத்தினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது. அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போனான் என்று சாமுவேலோடு கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய வழிகளை நாம் உய்த்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். தேவனை வேதனைப்படுத்துகிற காரியங்களை விட்டு விலக வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவரை துக்கப்படுத்துகிற எந்த காரியமானாலும் சரி, அது ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடாது என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில சின்ன சின்ன தவறுகள், சிறிய சிறிய குறைவுகள் உண்டாகிறதான பொழுது கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறவராய் காணப்படுகிறார். அப்பொழுதுதான் நாம் என்ன செய்ய வேண்டும்? சங்கீதக்காரராய் தாவீதை போல, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே நடத்தும் என்று சொல்லி இந்த காலை நேரத்தில் நம்முடைய ஜெபமும் இப்படியாக காணப்படட்டும். தேவ சமூகத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய கிருபை நம்ம அனைவரோடும் இருந்து வழிநடத்துவதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்த நாள்ல காலையில எங்களை பரிபூர்ணமாக அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, சங்கீதக்காரர் தாவீதை போல தகப்பனே ஒவ்வொரு நாளும் எங்களை உய்த்து ஆராய்ந்து பார்க்கிறவர்களாக எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை உம்மை வேதனைப்படுத்துகிற காரியங்கள் காணப்படுமானால் பரிபூர்ணமாக விட்டுவிட்டு உம்மை குறித்துள்ள சிந்தனையோடு கூட உம்மை மாத்திரம் நோக்கி கொண்டு இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில ஓடுவதற்கு கர்த்தர் ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை செய்வீராக. நீரே ஆசீர்வதித்து நீரே பலப்படுத்தி நித்திய பாதையில வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.